அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடப் போகும் வேட்பாளர்கள் யார்? களத்தில் 5 வேட்பாளர்கள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் மிக விரைவில் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வரும் பிப்ரவரி மாதம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் ஆளும் கட்சியான திமுக அந்த கட்சியினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய congress கட்சிக்குத்தான் அந்த தொகுதியை மீண்டும் ஒதுக்கும் என கூறப்பட்டாலும் கூட திமுகவினரோ ஈரோடு கிழக்கு தொகுதியில் தொடர்ந்து congress கட்சியினர் போட்டியிட்டு வருகிறார்கள். எனவே இந்த முறை அந்த தொகுதியை நமக்கு ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்கள். மேலும் ஈரோடு மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சரான திரு முத்துசாமி அவர்களும் தொடர்ந்து இருமுறையாக congress கட்சியே அங்கு போட்டியிட்டு வருகிறது. நாம் மூன்றாவது முறையாக congress கட்சிக்கு அந்த தொகுதியை ஒதுக்கினால் நமது திமுகவினுடைய தொண்டர்கள் சோர்வடைந்து விடுவார்கள். எனவே இந்த முறை திமுகவினருக்கு இந்த தொகுதியை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், அப்படி திமுக போட்டியிட்டால் யாரை வேட்பாளராக அறிவிக்கலாம் என்ற ஒரு பட்டியலை தயார் செய்து முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அனுப்பியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து முதல்வர்தான் அறிவிப்பார் என்றும் திமுகவினர் காத்துள்ளார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் congress கட்சியும் எப்படியும் திமுக நமக்குத்தான் இந்த தொகுதியை ஒதுக்கும் என ஒரு முனைப்பில் யாரை வேட்பாளராக அறிவிக்கலாம் என பட்டியலை தயார் செய்து வருவதாக கூறப்படுகிறது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கும் என கூறப்பட்டு வந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியும் எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் இந்த தேர்தலை புறக்கணித்து விடலாம் என்றுதான் சொன்னதாகவும், ஆனால் ஈரோடு மாவட்டத்தினுடைய மூத்த அதிமுகவின் தலைவரான செங்கோட்டையன் மற்றும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களான தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் கொங்கு பகுதி அதிமுகவினுடைய கோட்டை, இந்த பகுதியில் நாம் போட்டியிடாமல் சென்றால் நமது கட்சிக்கு பெருத்த பின்னடைவாக மாறிவிடும். எனவே இந்த தேர்தலில் நாம் போட்டியிட்டே ஆக வேண்டும் என கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியும் இந்த தேர்தலில் போட்டியிடும் என சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சியும் களத்தில் இருந்து வருகிறது. ஆளும் கட்சியான திமுக இந்த தொகுதியில் போட்டியிட்டால் யாரை வேட்பாளராக அறிவிப்பது என்பது குறித்த ஒரு உத்தேச பட்டியல் வெளியாகி உள்ளது. அதனுடைய அடிப்படையில் ஈரோடு மாவட்டத்தினுடைய திமுகவினுடைய துணைத் தலைவராக இருந்து வரக்கூடிய சந்திரகுமார், முன்னாள் எம்எல்ஏ செந்தில்குமார், நெசவாளர் அணி தலைவரான சச்சிதானந்தன் போன்றோர்கள் இந்த ரேஸில் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்று செல்வி பொன்னி என்பவரும் இந்த ரேஸில் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது.
congress கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கினால் congress கட்சியின் சார்பில் இந்த தொகுதியில் போட்டியிட இருவருக்கு மிகப்பெரிய போட்டி ஏற்படும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக மக்கள் சி ராஜன் மற்றும் சஞ்சய் சம்பத்குமார் என்று கூறப்படுகிறது. மக்கள் சி ராஜன் சென்ற முறையே இந்த தொகுதியில் அவருக்கு வாய்ப்பளிக்கவில்லை என்றவுடன் கண்ணீர் மல்க பேசிய அவர், நான் தொடர்ந்து மக்களுக்காக இந்த தொகுதியில் களத்தில் முன்னிலையில் உழைத்து வருகிறேன். எங்களை போன்றவர்களை தொடர்ந்து கட்சியினர் புறக்கணித்து வருகிறார்கள். எனக்கு வாய்ப்பளிக்காதது மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்துள்ளது என பேசியிருந்தார். எனவே இந்த முறை congress கட்சி இவருக்கு இந்த தொகுதியை ஒதுக்கும் என அவர் நம்பி இருக்கிறார். இதேபோன்று மறைந்த EVKS இளங்கோவனின் மகனான திரு சஞ்சய் சம்பத் அவர்களும் முதலமைச்சரை சந்தித்து பேசிவிட்டு வந்துள்ளார். முதலமைச்சர் இவருக்குத்தான் தனது ஆதரவை வழங்குவார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதனுடைய அடிப்படையில் பார்த்தால் மறைந்த EVKS இளங்கோவன் குடும்பத்தில் இருந்து சஞ்சய் சம்பத்குமாருக்கு இந்த தொகுதியை வழங்குவதற்கான அதிக வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று அதிமுக இந்த தொகுதியில் போட்டியிடாது என அறிவித்திருந்தாலும் அதிமுக ஒருவேளை இந்த தொகுதியில் போட்டியிட்டால் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த திரு ஆற்றல் அசோக் குமார் என்பவருக்கு இந்த தொகுதி வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இவர் மிகப்பெரிய செல்வந்தர். அப்பொழுது போட்டியிட்ட வேட்பாளர்களில் மிகப்பெரிய செல்வந்தராக இவர்தான் அறியப்பட்டார். இவர் மக்களுக்காக பல நலத்திட்டங்களை செய்து வந்தவர். இருப்பினும் தோல்வியடைந்து விட்டார். மீண்டும் இவருக்கு அதிக வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தேர்தலுக்கான செலவையும் இவரே பார்த்துக் கொள்வார் என்பதனால் இவருக்குத்தான் இந்த தொகுதியை அதிமுக வழங்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தென்னரசு இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் போட்டியிட்டால் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு யுவராஜா அவர்கள் போட்டியிடுவார் என அறிவிக்கப்படுகிறது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிட்டால் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் 2021ஆம் ஆண்டு இந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த திரு சித்ரா, அதேபோன்று 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் இந்த தொகுதியில் போட்டியிட்ட மேனகா நவநீதன் போன்றவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுதைய நிலையில் திமுக, congress கட்சி, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சி என 5 கட்சிகள் களத்தில் உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடாது என அறிவித்துவிட்டது. மேலும் இந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றால் இந்த 5 கட்சிகள் போட்டியிடுவதற்குத்தான் அதிக வாய்ப்புள்ளது. நன்றி.